என் பேர் சேகர். நான் சென்னை பட்டாளத்தில் இருக்கேன். இப்போது வந்து தற்சமயத்தில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன் நான். என்னோடய பூர்வீகம் தொழில் பார்த்தோன்னா சமையல் தொழில். 30 வருஷமாக நான் வந்து சமையல் தொழில் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் சமையல் தொழில் செய்யும்போதுனால அப்போ வந்து எனக்கு சில பேர் வந்து அமைப்பு இல்லாமல் இருந்ததுனால என்னால் அதை நிறுத்திட்டு இப்போ நான் ஆட்டோ ஃபீல்டில் சேர்ந்துட்டு இருக்கேன். ஆட்டோ தொழில் செய்ததுனால திடீர்னு சாமி என்று ஹரிகரன் சாமி என்று ஒருத்தரை பார்த்தேன் நான். பார்க்கும்போது அப்போது என்கிட்ட சொன்னாங்க, சாமி இந்த மாதிரி வந்து உணவு சம்மந்தப்பட்டது நீங்கள் செய்கிறீங்க இல்லையா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஆமாம் சாமி, முன்ன செய்துட்டு இருந்தேன், இப்போ என்னால் செய்ய முடியல, இப்போ வந்து நான் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் இந்த அன்னதானத்தை வந்து மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. சரி சாமி, நானும் அதான் சொன்னேன், சரி செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. செய்ய என்ன பண்ணேன்னா ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாமியை பார்க்க போன இடத்துல வந்து கஞ்சி கொடுத்துட்டு இருந்தாங்க மக்களுக்கு, பொதுமக்களுக்கு. அப்போ என்ன பண்ண, ஐயா வாங்க கஞ்சி குடிக்கலாம்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிடும்போது நாங்கள் ரெண்டு பேரும் அந்த இடத்துல கஞ்சி வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்ட பண்ண ஐயா இதுதான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு என்கிட்ட சொன்னாங்க. சரி சாமி அப்படியே நம்ம செய்யலாம் சொன்னதுனால சொல்லி ரெண்டாவது நாளுக்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி இன்றைய வரைக்கும் வந்து நாங்கள் அதை நிறுத்தாமல் ஒரு சமையல் தொழில் வந்து போனதுக்காக கவலைப்பட்டது உண்டு. ஆனால் அதை பற்றி நான் எதுவும் சிந்திக்காமல் அதே தொழில் வந்து எனக்கு பகவான் மூலிமா எனக்கு சேவையாக வந்து எனக்கு அமைஞ்சிருக்கு. அந்த சேவையினால் எனக்கு இதுவே வந்து கடவுள் அமைச்சு கொடுத்ததுக்காக நான் நன்றி சொல்லக்கூடாது. சாமி சரணம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சென்னையில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த சேவையை வந்து நான் செய்வதற்கு முழுமையாக நான் தயாராக இருக்கேன். நீங்கள் எப்போ இருந்தாலும் சரி எனக்கு வந்து தொடர்பு கொண்டு கூப்பிட்டீங்கன்னா என்னோடய சேவையை வந்து நான் செய்வதற்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் நாங்கள் வந்து உணவு செய்துட்டு இருக்கோம். நீங்கள் உணவு செய்யணும்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தொடர்பு ஒரு நாள் முன்னாடியே தொடர்பு வேணும்னா என்னோடய தொடர்பு என்ன நம்பரை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் தொடர்புனா நிச்சயமாக நான் வந்து சேர்ந்து தயாராக ரெடியாக இருக்கிறேன், தயாராக இருக்கிறேன். சாமி சரணம்.
இன்ஷால்லா என்னோடய பேர் வந்து ஆசிப் கான். நான் வந்து பழைய துணி வியாபாரி, புளியாந்தோப்பில் தான் வியாபாரம் பண்ணுறேன். இந்த ஐயா பார்த்தேன், கோயிலில் போய் பேசினேன், பார்த்தேன். எனக்கு நல்லா நடக்குது. ஐயா மூலியமாக எனக்கு நல்லாவா நடக்குது, ஒன்றும் இது இல்லை. ஐயா பார்க்குறது எனக்கு ஒரு கடவுள் பார்த்த மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த அன்னதானத்தில் ரொம்ப பெரிய மிக இது கிடச்சிருக்குது. என்ன மாதிரி வியாபாரி ஒரு 4 வியாபாரி இல்லை, 10 20 வியாபாரி வந்தால் கூட சரி, எந்த வியாபாரி இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோரும் வாங்க. என்ன ஜாதி மதம்லாம் பிரித்து பார்க்காதீங்க. எல்லாம் ஒன்று, அல்லாஹ் ஒன்று, பகவான், ஐயப்பா எல்லாம் ஒரு தான் பாருங்க. எல்லோரும் நம்ம சேர்ந்தது தான் இந்த மாதிரி அன்னதானத்தை நம்ம எவ்வளோ பயன் பண்ணுறோமோ அவ்வளோ நம்மளுக்கு நல்லது.
இதே மாதிரி நம்ம பண்ணியிருந்தா நம்ம புண்ணியம் தான் கிடைக்கும். எவ்வளோ சம்பாரிச்சாலும் அது நிற்காது நம்மகிட்ட. நம்மளுக்கு புண்ணியம் கிடைச்சா அல்லாஹ் நம்ம பார்த்துப்பாரு இன்ஷா அல்லாஹ். ஜாதி மதம் பிரித்து பார்க்காதீங்க, எல்லாம் ஒன்றா பாருங்கள். எல்லாம் ஒன்று, ஆண்டவர் ஒன்று, பகவான் ஒன்று, அல்லாஹ் ஒன்று, எல்லாம் ஒன்று தான். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் ஒன்றா சேருவோம், எல்லாம் ஒன்றா பண்ணுவோம். நம்ம வந்து ஆசைப்படுறது என்னன்னாக்கா அன்னதானத்தை அதிகமாக ஆசைப்படுவோம். ஆசைப்பட்டு நம்ம மக்கள், ஏழைப்பட்ட மக்கள் சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம், புண்ணியம் கிடைக்கும். இன்னைக்கு காசு வர போயிடும், நம்மளுக்கு வந்து புண்ணியம் தான் தேவைப்படுது. நீங்கள் வந்து நம்ம கூட சேரணும்னு நினச்சாக்கா நம்ம யூடியூப்பில் நம்பர் போட்டிருக்கோம், அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சேர்ந்தாக்கா நம்ம இன்னும் புண்ணியம் அதிகம் கிடைக்கும், நம்ம இது பண்ணலாம், அன்னதானத்தை நம்ம வந்து அதிகமாக பண்ணலாம். எல்லாரும் ஒன்றா நினச்சி நீங்கள் எல்லாம் ஒன்றா வாங்க, பிரித்து பார்க்காதீங்க. சாமி சரணம்.